மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் ஐந்து ஐந்தாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எட்டாம் தேதி புதன்கிழமையில மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி எழுபத்தி ஐந்து நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ராசியிலே இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். பொதுவாக ராசியிலே குரு பகவான் இருக்கிறது சஞ்சலத்தை ஏற்படுத்தும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலுமே கூட, பொதுவாக ராசியில குரு பகவான் இருக்கும் பொழுது தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செய்வீங்க, நல்ல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பலன்கள் அதிசாரத்துல குரு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தால இனிமேல் அதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இதுவரை ஏங்கி கொண்டிருந்தவங்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகவில்லை என்று பல கோவில்களுக்கு பல வருடங்களாக ஏறி இறங்கியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் நடக்க போகிறது. தொழில் துறையில முன்னேற்றம் வரவில்லை என்று ஏங்கியவர்களுக்கு, பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக வேண்டுதல்கள் நிறைவேறும். அதன் மூலமாக தொழில் விருத்தி உருவாக போகுது. தனஸ்தானத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால தன வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது ராசிக்கு அதிசாரமாக இருக்கிறார், இருக்க போறாரு. அதனால உங்களுடைய ராசியின் பலனையும் சேர்த்தே கொடுப்பார். அதனால ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை நீங்க பெறுவீங்க.
இதுவரைக்கும் சரியான ஒரு தூக்கம் இல்லாம சிரமப்பட்டு கொண்டிருந்தீங்க. இனிமே நல்லா வந்து தூக்கம் வரும். நல்ல ஆரோக்கியத்தையும் நீங்க பெறுவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கோ அல்லது உங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கோ இதுவரை திருமணம் ஆகல அப்படின்னா விரைவில் திருமணம் கைகூடும். மூன்றாம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறது உங்களுக்கு தைரியஸ்தானத்துல, அதாவது மூன்றாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாம் இடத்துல இருந்த குரு இப்போ உங்களுக்கு கேது பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த கல்லூரியில உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். படித்துட்டு இது வரைக்கும் வேலை இல்லை அப்படின்னு இருக்கிற மாணவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டா இருந்தாலும் முதல்ல தோல்வி வந்துருமோன்னு பயம் இருக்கும். ஆனா இரண்டாவது மூன்றாவது வெற்றியில மூன்றாவது நீங்க முயற்சி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆறாம் இடத்திற்கு குரு பார்வையிடுகிறார். அப்போ ஆறாம் இடத்தில் குரு பார்வை இருக்குது அப்படின்னா எதிர்பார் எதிரிகளை நீங்க வந்து வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தொழில்ல போட்டி இருந்துச்சுன்னா அந்த போட்டியில உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த குரு பார்வை இருக்கு. அப்போ உங்களுக்கு இருந்த ஆயுள் கண்டம் நீங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவோ மருத்துவ செலவுகள் செஞ்சாலுமே தீராத நோய்கள் எல்லாம் இந்த அதிசார Guru Peyarchi மூலமாக நோய்கள் தீர்ந்து நன்மைகளை நீங்க அடைய போறீங்க. எட்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால இதுவரைக்கும் நீங்க அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானம் எல்லாம் விலகி இனி நீங்க சந்தோஷத்தை அடைய போறீங்க. திருமணம் போன்ற சுபகாரியத்துக்கு நீங்க செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க. நல்ல சந்தோஷத்தையும் பெற போறீங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் இருக்காரு. அதனால உங்களுக்கு நல்லாவே இருக்கு. தந்தைக்கு மாத்திரம் சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சரியான மருத்துவம் கிடைத்து அவர்களும் ஆரோக்கியத்தை அடைவார்கள். தந்தைக்கு முதுகு வலி, மூட்டு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு நீங்க மருத்துவம் செய்தால் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குரு பகவான் இரண்டாம் இடத்துல உச்சமாக இருந்து உங்க உங்களுடைய தந்தை ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வருகின்ற காரணத்தால நோய்க்கான மருத்துவம் கிடைத்து ஆரோக்கியத்தை நீங்க பெறுவீங்க. பத்தாம் இடத்தில் உங்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். பாக்கியாதிபதியாக பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படித்த மா மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து குரு பகவானா பா குரு பகவானால பார்க்கப்படுறார். அப்போ இது வரைக்கும் தொழில வேலை பளு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அதனால நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்க. இருந்தாலும் அதற்கான பலன் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம்.
உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. அதன் மூலமாக வேறு இடங்களுக்கு இடமாற்றம் விரும்பினாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் உயர்வு காரணமாக சேலரி, அதாவது வருமான உயர்வு உங்களுக்கு இருக்கு இந்த காலகட்டத்துல. இதுவரைக்கும் நீங்க கடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக புதியதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், புதியதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த குரு பயிற்சி அதிசார பயிற்சி உச்சத்துல இருக்கிறாரு குரு. அதனால நிச்சயமா உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தெய்வ காரியங்கள் செய்யும் பொழுது நிறைய தடைகள் உங்களுக்கு இருந்துச்சு, அது எல்லாமே விலக போகுது. இனிமேல் உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது எத்தனையோ தடைகள் இருந்தது, அந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது விலகும். அதன் மூலியமாக நீங்க சந்தோஷத்தை அடைய போறீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறது. குடும்பத்தில் இதுவரை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும்னு முழுமையா நீங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமா தாய்க்கும் தந்தைக்கும் சிறு சிறு உடல் உடல் உபாதைகள் இருந்தது, அதுவுமே இப்பொழுது நீங்கும் என்று நீங்க முழுமையா எதிர்பார்க்கலாம். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கள் இனி வில்லங்கங்கள் இனிமே தீரப்போகுது. சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைய போகுது. சகோதரர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்கி அவர்கள் உங்களோடு நட்புடன் இருக்க போகிறார்கள். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு சிறு அளவுல பிரச்சனைகள் ஏற்பட்டு திருஷ்டி காரணமாக, அதுவும் திருஷ்டி காரணமாக சிறு அளவுல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுவுமே சரியாகிவிடும். கூட்டு தொழில் பண்றீங்க, இரண்டு கூட்டாளிகள் வந்து நீங்க சந்தோஷமா சேர்ந்து வெளியே செல்ல வேண்டாம். அப்படி சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கூட்டு தொழில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே கூட்டாளிகள் இருவரும் சேர்ந்து பொது இடங்களுக்கு செல்லுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த குரு பயிற்சியின் மூலமாக நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று வருகின்ற காரணத்தால தொழில் ஸ்தானத்திலையும் பார்வை இருக்கு. அப்போ தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னா ஒரு வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை ஒரு முறை வஸ்திர தானம் நீங்க அவருக்கு கொடுக்கலாம். அவ்வாறு வஸ்திர தானம் கொடுத்து அவருடைய ஆசை பெறுவதன் மூலமாக குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமையில பண்ணலாம், அதுவுமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றதால ஒரு முறை உங்களுக்கு ராசி அதிபதி புதன் அப்படின்றதால, புதன் அப்படின்னா அவதார விஷ்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரே ஒரு முறை கிருஷ்ணன் கிருஷ்ணன் உறைவிடமா இருக்கக்கூடிய குருவாயூர் சென்று ஒரு வியாழக்கிழமையில நீங்க தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக இந்த குரு பயிற்சி, அதிசார பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தி எல்லா விதத்திலும் நீங்கள் நன்மைகள் பெறுவீர்கள் அப்படின்றது ஒரு குரு பகவானின் அருள் குரு பகவான் அப்படின்றவரு முக்கியமான ஒரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குரு பகவான் தான் நமக்கு உச்ச துணையா இருக்கக்கூடியவர். அப்போ ஒவ்வொரு குரு பயிற்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஆனா பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிச்சயமாக உங்களுக்கு வே நல்லதை நடத்தி வைக்கும். அப்போ என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம முதல்லயே சொல்லிட்டோம். இருந்தாலும் குரு பகவானுக்கு நான்கு முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூர் அப்பன் கோவில், கிருஷ்ண பகவான் கோவில். அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா படிப்புக்காக நீங்க செல்லணும், நன்றாக படிக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கின்ற குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல் செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் அப்படின்னா தஞ்சாவூர் கரையிலேயே திட்டை அப்படின்ற இடத்துல குரு பகவானுக்கு ச தனி சன்னதி இருக்கு, திருமணத்துக்காக இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது தொழில் துறையில வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய கோவில், இல்ல கோர்ட்டு கேஸ் இருக்கு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் ஆலயம் நீங்க வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகணும். அங்க குரு பகவான் உங்களுக்கு ஆஹ் கண்டிப்பா ஒரு நல்ல பலனை கொடுப்பார். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவானின் அபிமான ஸ்தலம்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலுமே அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். அடுத்தது குருவாக போற்றப்படுறது யாருன்னா ஆசிரியர்கள். உங்களுக்கு சொல்லு கொடு சொல்லி கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லி கொடுத்தவரோ படிப்பு சொல்லி கொடுத்தவரோ யாராவது ஒரு ஒருவருக்கு நீங்க வந்து ஒரு மரியாதை ஆஹ் சொல்லி அவங்க அவங்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.